உண்மை என்று சொல்லக்கூடிய ஒளி ரேகைகளை பாய்ச்சி, கட்டுப்பாடு என்று சொல்லக்கூடிய அணைகளை போட்டு அவர்களின் உள் உணர்வுகளை ஓர்முகப்படுத்திய உன்னத மறையை இப்படியெல்லாம் புகழ்ந்தால் கூட அது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. அதுல நமக்கு ஒரு வியப்பு வராது. அந்த அளவுக்கு மகத்தான ஒரு மாற்றங்களையும் மகத்தான ஒரு திருப்பத்தையும் ஏற்படுத்திய பெருமை மாமரையாம் திருக்குர்ஆன் ஷரீஃபுக்கு உண்டு. சகோதரர்களே, திருக்குர்ஆன் ஏற்படுத்திய வரலாற்று திருப்பங்களை எல்லாம் நாம் திரும்பி பார்த்தோம் என்று சொன்னால் ஒன்றோ இரண்டோ அல்ல, ஓராயிரம் இருக்கின்றது. உலகத்திலே அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா படைத்திட்ட படைப்புகளிலேயே மிகவும் சிறந்தவன், மேன்மையானவன், கண்ணியத்துக்குரியவன், அனைத்து படைப்பினங்களுக்கும் மணிமகுடத்தை போன்றவன் யார் என்று கேட்டால் இந்த மனிதன். உலகத்திலே சரித்திரத்தை சமைப்பவனும் அவனாகத்தான் இருக்கின்றான், வடிப்பவனும் அவனாகத்தான் இருக்கிறான். இந்த மனிதனை கட்டுப்படுத்துவது இருக்கிறதே, அதுதான் கவிமிகு வரலாற்றின் கருவூலமாக இருந்து கொண்டிருக்கிறது. மனிதனை கட்டுப்படுத்தக்கூடிய விஷயத்திலே மாமரியாம் திருக்குர்ஆன் ஷரீப் மகத்தான வெற்றியை கண்டிருக்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம். முதலிலே தன்னை படைத்த இறைவனுக்கு கட்டுப்பட வேண்டும், அத்தீஉல்லாஹ், அல்லாஹுக்கு கட்டுப்பட வேண்டும், அத்தீ ஒரு ரசூல். அடுத்ததாக அல்லாஹுடைய தூதருக்கு கட்டுப்பட வேண்டும். பின்னர் தன்னுடைய தலைவர்களுக்கு கட்டுப்பட வேண்டும். அவர்கள் நீதியும் நேர்மையும் போதிக்கக்கூடியவர்களாக இருந்தால் மாத்திரம் அவர்களுக்கு கட்டுப்பட வேண்டும். அவர்கள் அநீதிக்கோ அக்கிரமத்திற்கோ அவர்களுக்கு துணை போகக்கூடாது என்றெல்லாம் மனிதனை எங்கெங்கெல்லாம் கட்டுப்படுத்த வேண்டுமோ அங்கங்கெல்லாம் கட்டுப்படுத்தி, அவனுடைய பேச்சிலும் கட்டுப்பாடு, அவனுடைய மூச்சிலும் கட்டுப்பாடு, அவனுடைய சொல்லிலும் கட்டுப்பாடு, அவனுடைய செயலிலும் கட்டுப்பாடு, அவனுடைய பார்வையிலும் கட்டுப்பாடு, இப்படி எங்கெங்கெல்லாம் மனிதனை கட்டுப்படுத்த வேண்டுமோ அங்கங்கெல்லாம் கட்டுப்படுத்தி ஒரு மகத்தான திருப்பத்தை ஏற்படுத்தி தந்திருக்கிறது இந்த மாமரியாம் திருக்குர்ஆன் ஷரீப் சகோதரர்களே. அதனால்தான் இந்த திருக்குர்ஆனை பற்றி அறிஞர் பெருமக்கள் எல்லாம் புகழ்ந்து பாராட்டி இருப்பதை நாமெல்லாம் நிறைய செய்திகள்ல படிச்சிருக்கிறோம். 1984ஆம் ஆண்டு நமக்கெல்லாம் தெரியும், கல்கத்தால ஒரு மாநாடு நடந்துச்சு. அதுல ஒரு கவிக்குயில் சரோஜினி தேவியார் அவங்க பேசுறாங்க. அதுல சொன்னாங்க, நான் எத்தனையோ வேத புத்தகங்கள் எல்லாம் படிச்சு பார்த்திருக்கிறேன், எத்தனையோ வேத புத்தகங்களை படிச்சு பார்த்திருக்கிறேன், ஆனால் திருக்குர்ஆனை போன்று ஒரு வேத